திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா ஞானத்தின் திறவுகோ பள்ளி சென்று படித்ததில்லை பாடம் ஏதும் கேட்டதில்லை சொல்லி தரும் தகுதி இந்த துணியாவில் எவருக்கும் இல்லை பள்ளி சென்று படித்ததில்லை பாடம் ஏதும் கேட்டதில்லை சொல்லி தரும் தகுதி இந்த துணியாவில் எவருக்கும் இல்லை அல்லாவே ஆசிரியன் அனைத்துமே ஆச்சரியம் சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோ வானமதை பார்த்திருந்தார் வல்ல நபி சிந்தித்தார் கான்மலை கடலலையை கண்டிரையை போந்திட்டார் வானமதை பார்த்திருந்தார் வல்லல் நபி சிந்தித்தார் கான்மலை கடலையை கண்டிரையை புகழ்ந்திட்டார் இறைவன் சொல்லி தந்தான் ஏந்தல் நபி அள்ளி சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோ ஹீராவெனும் மலை குகையே இளநிலை பள்ளிக்கூடம் சீரான வகி மூலம் சிந்தனையாய் பல பாடம் ஹீராவின் மலை குகையே இளநிலை பள்ளிக்கூடம் சீரான வகி மூலம் சிந்தனையாய் பல பாடம் ஜிபிரியில் ஏந்தி வந்தார் சாந்த நபி எழுதி கொண்டார் சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல் களிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை களிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை வகுப்புகள் நடந்தனவே வாஞ்சை நபி தொடர்ந்தனரே சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல் பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கட்டிருந்தார் ஏகனருள் பெற்றுயர்ந்தார் சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோள் பண்பான நபி பெருமான் பல்கலை அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ பண்பான நபி பெருமான் பல்கலை அன்பான மாணவராம் அவர் வழி தன்றோ தேர்வினிலே வென்றிடுவோம் தீன் வழியில் நின்றிடுவோம் சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா ரசூல் நாயகம் அல்லவா கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா ஞானத்தின் திரவுகோ